வீட்டுக்கு வீடு வாசப்படி திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6:30க்கு உங்கள் விஜயில்.
எங்களை மனுஷனாவே பார்க்கல, இப்ப மட்டும் எதுக்கு வரீங்க? சொத்துக்கு வழி இல்லை, ஓட்டு போடுறது ஒரு கேடா? மக்கள் முடிவால் பதறிய அதிகாரிகள். தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டு விட்டாலே அடிப்படை வசதிகள் இல்லாத கிராமப்புற மக்கள் தேர்தலை புறக்கணிக்கப் போகிறோம் என கூறி அரசின் கவனத்தை ஈர்ப்பது வாடிக்கைத்தான். ஆனால் தேர்தல் தினத்தன்று வாக்களிக்க மாட்டோம், புறக்கணிக்கப் போகிறோம் என பிடிவாதமாக இருந்து வாக்குச்சாவடி மையமே வெறிச்சோடிய சம்பவம் நாகை மற்றும் மயிலாடுதுறை தொகுதியின் தேர்தல் அதிகாரிகளை நிலைகுலைய செய்துவிட்டது. சம்பவம் 1. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அடுத்த தொண்டியக்காடு ஊராட்சி மணங்காடு கிராமத்தில் அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காத தொண்டியக்காடு ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பாராளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாக தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதுமே அந்த கிராம மக்கள் சார்பில் அறிவிக்கப்பட்டது. அதனை அதிகாரிகள் அலட்சியப்படுத்தியபடியே இருந்து வந்தனர். இந்த நிலையில் மணங்காடு அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் பூத் அமைக்கப்பட்டு தேர்தல் பணிகளில் அலுவலர்கள் காலையிலேயே சுறுசுறுப்பாக ஈடுபட்டனர். ஆனால் கிராம மக்களோ ஏற்கனவே அறிவித்தது போல கிராமத்தில் ஒன்று கூடி வாக்களிக்க மாட்டோம் என யாருமே காலை 11 மணி வரை வாக்களிக்க வரவில்லை. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த முத்துப்பேட்டை வட்டாட்சியர் குணசீலி வாக்குச்சாவடி வெறிச்சோடி கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். பின்னர் பூத் அதிகாரிகளிடம் எத்தனை வாக்குகள் பதிவாகியுள்ளது என கேட்க அவரோ ஒரு வாக்கு கூட பதிவாகவில்லை என கூற அதிர்ந்து போய் கிராம மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார். அந்த மக்களோ தேர்தல் தேதி அறிவித்த போதே எங்களின் கோரிக்கையை பதிவு செய்து தேர்தல் புறக்கணிப்பு செய்யப்போவதாக கூறியுள்ளோம். இவ்வளவு நாள் எங்களை ஒரு பொருட்டாகவே நீங்க நினைக்கல, அதனால நாங்க ஓட்டு போட வரல என கூறி மறுத்துவிட்டனர். அதோடு அந்த பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி கிளர்க்கும் வாக்குச்சாவடி நிலைய அலுவலரும் கிராம மக்கள் எடுத்த முடிவுக்கு கட்டுப்பட்டு ஓட்டு போட முதலில் மறுத்துவிட்டனர். பின்னர் வட்டாட்சியர் குணசீலி எச்சரிக்கை விடுத்த பின்னர் இருவர் மட்டும் வாக்களித்துள்ளனர். அங்கு திருத்துறைப்பூண்டி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் தமிழ்மணி மற்றும் அதிகாரிகள் பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 11:25 மணிக்கு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வந்து வாக்களிக்க செல்ல துவங்கினர். சம்பவம் 2. மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சீர்காழி அடுத்துள்ள ஓலையாம்புத்தூர் ஊராட்சிக்குட்பட்ட காருக்குடி மாதா கோவில் பகுதியைச் சேர்ந்த மக்கள் வாக்களிக்க மாட்டோம் என அவரவர்கள் வேலைக்கு சென்று விட்டனர். இதை அறிந்த அதிகாரிகள் வயற்காட்டுக்கு சென்றவர்களை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். பேச்சுவார்த்தை செய்ய வந்த போலீஸ் அதிகாரிகளிடம் பேசிய அந்த கிராமத்து பெண்களோ, நாங்கள் ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது, எங்களை மனிதர்களாகவே அதிகாரிகள் நினைக்கிறது இல்லை. 20 வருடமா இருண்டு கிடக்கிற தெருவுக்கு விளக்கு கேட்கிறோம், பேந்து கிடக்கிற சாலைகளை போட சொல்லி நாயா பேயா மாவட்ட ஆட்சியர் வர கெஞ்சிட்டோம். அவங்க எங்களை மனிதர்களாகவே நினைக்கல, அதனால நாங்கள் ஓட்டு போட்டு என்ன ஆக போகுது என வாக்குவாதம் செய்தனர். பேச்சுவார்த்தை நடத்திய சீர்காழி மதுவிலக்கு டிஎஸ்பி, உங்கள் கோரிக்கை நிறைவேற நான் முயற்சிக்கிறேன், முதல்வரின் கவனத்திற்கு நிச்சயமாக கொண்டு செல்கிறேன், உங்கள் கடமையை நீங்கள் செய்யுங்க. அதிகாரிங்க கடமையை மறந்ததா கண்டிக்கிற நீங்கள் உங்கள் கடமையை செய்யலைனா எப்படி நீங்கள் உரிமையோடு கேட்க முடியும் என புரிய வைத்துள்ளார். பிறகு போராட்டத்தை கைவிட்டு வாக்கு செலுத்த முடிவெடுத்தனர்.
காரைக்குடி மாதா கோயிலுக்கு சார். எங்களுக்கு ரோடு வசதி கிடையாது. 30 வருஷமா நாங்கள் இருக்கோம். ஒரு தண்ணி வசதி கிடையாது, ரோடு வசதி கிடையாது.
செத்து
எங்கள் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போகிற கஷ்டமா இருக்குது. இந்த பிரசவம் ஆகிற பிள்ளைமே இருக்குது, அதுக்கு பிரசவத்துக்கு போகிறது எங்களுக்கு வசதி கிடையாது. தண்ணி டேங்க் எங்களுக்கு சரி கிடையாது. அது டெய்லி 2 குடம் நாங்கள் அந்த ஓப்பனில் தான் நாங்கள் அந்த குழாவில் தான் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கோம். எந்த வசதியுமே எங்களுக்கு கிடையாது சார். அதனால எங்களுக்கு வந்து நாங்கள் ஓட்டு போடுறதுக்கு நாங்கள் வரல, மறுத்துட்டோம்.
கலெக்டர் வந்த
ஓட்டு போறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் போறீங்க?
8 கிலோமீட்டர்.
நாங்கள் ஓட்டு 8 கிலோமீட்டர் போகிறோம் சார். ஓட்டு கிலோமீட்டர் போகிறதுக்கு 8 கிலோமீட்டர் போகிறோம் சார்.
அதை வந்து ரேஷனுக்கு போகிறோம்.
ஒரு எங்களுக்கு வந்து இது வரைக்கும் வந்து ஓட்டு எலெக்ஷனுக்கு பார்த்து கேட்கறதுக்கு யாரும் வரல. எந்த 4 மாதம் ஆகுது. நாங்கள் கலெக்டர் வரைக்கும் போயிட்டோம். அவங்க வந்து பார்த்துட்டு போய் 4 மாதம் ஆகுது. இது வரைக்கும் எங்களுக்கு வந்து என்ன ஏன்னு பார்க்கல.
தண்ணியே
இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட எங்களுக்கு ஒரு இது செஞ்சுருந்தா கூட நான் எங்களுக்கு மனசு ஆறுதலாக இருந்திருக்கும்.
இல்லை, அரிசி வாங்க போகிறதுக்கு 8 கிலோமீட்டர் போகணும்.
நாங்கள் போட்டு போயிருப்போம்.
ஏதோ
அதுக்கு கூட அவங்க வரல.
அரிசி வாங்குங்கிறா. நம்ம வந்து கிராமத்துல அரிசி வாங்க கூட நாங்க மாசம் மாசம் டெம்போ புடிச்சுதான் நாங்க போறோம்.
டெம்போ பிடிச்சி தான் போகிறோம்.
அதுக்கு நாங்க பணம் கொடுத்து தான் நாங்க அரிசி வாங்க போறோம். அது கூட எங்களுக்கு சாதாரண ஒரு அடிப்படை நம்மளுக்கு ஒரு உணவு திட்ட வசதி கூட எங்களுக்கு வந்து சாலை கிடையாது. நாங்க வந்து ஓலையம்புத்தூர் போறதுக்கும் அதுக்கும் நாங்க வந்து ஊர் சுத்தி தான் நாங்க வண்டி எடுத்துட்டு தான் நாங்க போறோம். வண்டி இல்லாத மக்கள்லாம் இப்போ வயசானவங்களாம் என்ன பண்ணுவாங்க? நடந்து போய் அரிசி தூக்கிட்டு வர முடியுமா? 8 கிலோமீட்டர் அவங்க தூக்கிட்டு வர முடியுமா? ஒரு சாதாரண வசதி தண்ணி வசதி சார், அதிகமா கூட இல்ல. தண்ணி வசதி இன்னைக்கு ஒரு மணி நேரம் இந்த பைப்பு ஆஃப் ஆயிட்டுனா எங்களுக்கு தண்ணி வசதி கிடையாது. யார் வீட்லயே போர் இருந்தா தான் நாங்க பிடிக்கணும். இல்லைன்னா வயலுங்கள்ல இருக்கிற போருக்கு தான் நாங்க போய் ஆகணும். ஒரு அடிப்படையான ஒரு ஆழ்துளை கிணறு கூட எங்க இதுல கிடையாது. ஒரு அடி பைப்பு கூட எங்களுக்கு கிடையாது. அந்த மாதிரி ஒரு வசதி இல்லாத இடத்துல ஓட்டு மட்டும் எப்படி சார் நாங்க வந்து உரிமையா போட முடியும் சொல்லுங்க? எந்த ஒரு வசதியுமே இல்லாத நாங்க ஓட்டை போட்டு என்ன பண்ண போறோம்? எங்களுக்கு அடிப்படையான தேவையே கிடைக்காத இடத்துல நாங்க ஓட்டு எதுக்கு போடணும் சொல்லுங்க? அப்படி இருக்கிற எங்களுக்கு சாதாரண வசதி. இந்த ரோடு பாருங்க சார், பிள்ளைங்க ஒரு சின்ன பிள்ளைங்க ஒரு ஆட்டோ வர மாட்டேங்கிறாங்க சார். பிள்ளைங்களை ஒரு பள்ளிக்கூடத்துல சேர்க்கும் போது ஒரு ஆட்டோ கூட ஸ்கூல் பசங்களை அழைச்சிட்டு போக முடியும். உங்க ரோட்டுக்கு வர முடியாதுமா, நீங்க எக்ஸ்ட்ரா கொடுங்க, 50 100 கொடுங்க, நாங்க எக்ஸ்ட்ரா கொடுங்க, நாங்க வர்றோம் அப்படிங்கிறாங்க. ஒரு பச்சை பிள்ளைங்க ஒரு 5 வயசு 6 வயசு பிள்ளைங்க நடந்து ஸ்கூலுக்கு போகுதுங்க சார். அதுங்க எப்படி போக முடியும் சொல்லுங்க? ஒரு பிள்ளைங்க முட்டி செய்யறது இருக்கட்டும், ஒரு தண்ணி நாள்ல போக முடியல பசங்க. ஒரு பாம்பு வருதா பூச்சி வருதா எதுவுமே அந்த தண்ணிக்குள்ள தெரிய மாட்டேன்.
பாம்பு கடிச்சு எங்களுக்கு ரொம்ப முடியாத சீரியஸா தூக்கிட்டு போயிருக்கோம் சார்.
அவ்வளவு தூரம் பள்ளம் வந்து இதா இருக்கு.
அவங்கள பாருங்க, பாம்பு கடிச்சு சீரியஸா தூக்கிட்டு போயிருக்கோம்.
இந்த இவங்க வந்து பாம்பு கடிச்சிருக்காங்க.
ஒரு புள்ள பாம்பு கடிச்சு செத்தே போயிடுச்சு. என்ன செய்யறது சார்?
இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது நாங்க வந்து எதுக்கு சார் நாங்க வந்து ஓட்டு எதுக்கு போடணும்?
இதே மாதிரி ஒரு வசதி எங்களுக்கு செஞ்சு கொடுக்காத ஓட்டுக்கு கேட்கறதுக்கு மட்டும் நீங்க எனக்கு போராட்டம் பண்ணான்னு மட்டும் ஏன் போராட்டம் பண்றேன்னு கேக்குறீங்கல்ல. இப்ப எங்களுக்காக நீங்க செஞ்சு கொடுத்தா நாங்க ஏன் சார் செய்யறோம்? நாங்க ஏன் போராட்டம் பண்றோம்?
நாங்க ஒரு சின்ன ஒரு அடிப்படை வசதி கூட நாங்க வந்து ஒரு போராடி ஒரு இடத்துல நாங்க வாங்கணும் அப்படிங்கிற பட்சத்துல நாங்க வரும் பொழுது நாங்க இப்படிதான் போராட முடியும். நாங்க வந்து எதுவுமே நாங்க போய் நாங்க எல்லாருமே போய் நிக்க முடியாது.
ஒரு ஆட்டோ வந்து எங்களுக்கு பேச வர்றதுன்னா 500 ரூபா கேக்குறாங்க சார். ஆட்டோ இங்க வர்றதுன்னா உங்க ரோட்டுக்கு வர்றதுக்கு 500 ரூபா கேக்குறாங்க. 500 ரூபா இங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.